இங்கே பாருங்க, அந்த கோட்டையிலேயே இங்கே பாருங்க, கோட்டையில் அந்த பேர் எழுதி வச்சு டிகேஜி இந்த இதயங்கள் மாதிரி போட்டு அந்த அவங்க மன்னர் மாதிரி கோட்டையில் கட்டி விட தெரியும் தானே. அப்போ இப்படி அந்த இதுகள் மாதிரி இந்த பேர்களை ஒத்த தொழில் என்எஸ் எஸ்எஸ் அந்த இதயங்களை மாதிரி போட்டுக்கொண்டு அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்துக்கொள்ளுங்க இந்த தாமரை தோட்டங்களை. இங்கே தாமரை தோட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு தானாங்க, அப்படியே தாமரை தோட்டம் தான். இந்த பகுதியில் தென்னை மரங்கள் இருக்குது. இங்கே தாமரை தோட்டங்களை பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது தாமரை தோட்டம், உண்மையாக தாமரை பூவே தெரிஞ்சிருக்காது. நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டிக்கொள்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி உண்மையில நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. எனக்கு தான் இனி இதுக்கான சீசன் இன்னும் வரையில நினைக்கிறேன், தாமரை பூ வார சீசன். உண்மையாக ஒரு அழகான பிரதேசம், கவர்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது, பிடிச்சி கொண்டது. பார்த்தீங்கன்னா மக்களே, இதில் ஏகப்பட்ட மரவள்ளி தோட்டம் அப்படியே இருக்குது. பூத்து காய்ச்சி காய் பூ ஒன்றும் பெறாது மரவள்ளியில். மரவள்ளி கிழங்கு தானே. அதில் பார்த்தோம்னா கிழங்குகள் அப்படி என்ன செய்யுது, இதை கண்டுகளை பிக்க என்ன செய்யும், இந்த கிழங்குகள் என்ன செய்யும்டா பார்த்தீங்கன்னா கிழங்குகளை அந்த கண்டுகளை பிடுங்க அப்படியே கிழங்குகள் என்ன செய்யும்டா அப்படியே கிழங்குகள் மண்ணுக்கு தான் முளைக்கிறது. மரவள்ளிக்கு உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்குன்னு தானே, சின்ன குழந்தைகளுக்கு தான் தெரியாது, குழந்தைகளுக்கும் இப்போ தெரிய வந்துடுது. மரவள்ளி கிழங்கு என்பது மரவள்ளியில் மேலே பூ ஒன்றும் காய் ஒன்றும் பெறாது. பார்த்தீங்கன்னா இந்த கிழங்குகள்லாம் முளைச்சி வாடுறது. இது அப்படியே கொஞ்சம் வளர்ந்த பிறகு அப்படியே இந்த இதை கண்ட கிளப்பாக கீழே கிழங்கு வரும். 5-6 கிலோ, 5-6 கிலோ இல்லை, 20 20 50 60 கிலோ கொண்டு வரும். இப்படி ஏகப்பட்ட பெரிய தோட்டமெல்லாம் இருக்குது. ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு தெரியும் நான் என்னென்னா டவர் நாடக பாடசாலையில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ படித்து கொண்டிருக்கிறேன். நான் வீடியோ போட்டு நான் பார்த்துருப்பீங்க. என்னென்னா டவர் நாடக பாடசாலையில் படித்து கொண்டிருக்கிறேன்றபடியால் அங்கே 2 வருஷம் சங்கானையில் தான் அந்த பாடசாலை இருக்குது. 2 வருஷம் படிக்கிறது, படித்து முடிய டிப்ளோமா சர்டிஃபிகேட், அது முடிய அப்படியே யாழ்ப்பாண திறந்த பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புவாங்க. அங்கே பிஇடி பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் ட்ராமான்ற ஒரு டிகிரி கிடைக்கும். அப்போ நான் காலம் 8 மணிக்கு வலிக்கிட்டால் பின்னேரம் வந்து சேர ஒரு 5 மணி ஆகும். என்றபடியாக வீடியோ போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நான் இங்கே உள்ள ஏரியா பிரதேசங்களை போட்டுக்கொள்கிறேன். நான் கோண்டாவிலேருந்து சங்கானைலாம் இருக்கேன். சங்கானை பண்டத்தரிப்பு கிட்ட தான் இருக்குது. அங்கே அப்படியே வந்து போடுறது. அதான் நல்லூர் வீடியோலாம் தேர்தான் கடைசியாக போட்டிருப்பேன். தீர்த்தம் பூங்காவனம் போடலாமல் இருந்ததுன்றபடியால் நான் வீடியோ போட்டுக்கொள்கிறேன். வீடியோவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுக்கொள்வேன். எனக்கு இனி படிப்பு சம்மந்தமாக இது கொஞ்சம் நோட்ஸ்கள் வருதுன்ற பண்டிகை நான் கொஞ்சம் வீடியோ போடுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்வேன். என்றபடியாக கோவிக்காதீங்க மக்களே.
நான் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிற ஏகப்பட்ட வயல்வெளியில் கண்ட நான் அந்த எங்களுக்கு நான் இன்றைக்கு கண்ட வயல்வெளிகள் சம்மந்தமாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு இருக்கிறேன். சம்மந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வயல்வெளியே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சங்குவேலி இருக்குது தான், சங்குவேலி சென்று கொண்டிருக்கிற பாதையில் இதுக்குள்ளால போனால் அப்படியே வேறு டவர் நாடக பாடசாலை, இதுக்குள்ளால அப்படியே போய்க்கொண்டே இருக்கணும். இதுக்குள்ளால அப்படி நேராக போக டவர் நாடக பாடசாலை இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய வயல்வெளி, ஒரு பெரிய ஒரு வயல்வெளி. அதாவது இங்கே வயல்வெளி முல்லைத்தீவு வன்னி பக்கங்கள் காட்டு பக்கங்களை போனால் தான் இப்படி நிலத்தை காணலாம். அங்கே அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த நெல் அறுவடை நெல் நட்டு இருக்கிறாங்க. அந்த பகுதியில் பச்சை மிளகாய் காய் மிளகாய் அப்படியே போட்டு கிடக்குது. பச்சை பசுகளை இருக்குது. இந்த இடத்துல வாழ்ந்தா ஒரு சொர்க்கமாக தான் இருக்கும். பக்கத்தில் உள்ள ஆடு மா இப்போ ஈவினிங் டைம் பின்னர் ஒரு 4 மணி 5 மணி ஆகுது. உங்களுக்கு நான் போய் கொண்டு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள் மக்களே. சென்று கொண்டு இந்த இப்போ நான் இப்படி சென்று கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா இப்போ சஜித் பிரேமதாச சென்று கொண்டிருக்கிற இந்த வாகனங்களை பார்த்தீங்கன்னா இப்போ சைத்துக்கு பாருங்கள் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுக்கப்படுது வந்து. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தோட்டம், பூசணிக்காய் தோட்டம், அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விவசாயிகள் என்ன செய்து கொண்டிருக்கணும்னா அந்த பின்னேரம் 4 மணி என்றபடியாக அங்கே பாருங்க பக்கம் தெரியுது. பின்னேரம் 4 மணி என்றபடியால் இதில் கொஞ்சம் இந்த பழுத்த பச்சை மிளகாய், காய்கறிகள், பூசணிக்காயெல்லாம் என்ன பிடுங்கி கொண்டு இருக்கிறாங்க. இதில் ஏகப்பட்ட பூசணி கண்டு நிற்குது. அப்படியே இங்கால பெரிய தோட்டம் தான். அப்படியே இதில் பார்க்கவுமே எனக்கு ஆசையாக தான் இருக்குது. இப்படி எங்களோட வீடுகளுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு தோட்டங்கள் இருந்தால் உண்மையில் ஒரு நல்லா இருக்கும். இங்கே தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா பனை மரம், அப்படியே பனை மர தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இப்படி பெரிய கோட்டை ஒன்று இருக்குது. அந்த அது போல் ஒரு பெரிய ஒரு கோட்டை இந்த சங்கான பகுதிக்குள்ளே ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. நீண்ட காலமாக இந்த கோட்டை இருக்குது. இந்த கோட்டைக்குள்ளே நான் உங்களுக்கு போய் வீடியோ எடுத்து காட்டுறேன். இதுக்குள்ளே டிக்கெட்டு வேறு தெரியலை, நான் வெளியில் ரெண்டு காய்ச்சி கொண்டிருக்கிறேன். கோட்டையை பாருங்க, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அப்படி ஒரு நாள் போகக்கூடிய டைம் இருந்தால் நான் போய் காட்டுறேன். இங்கே பாருங்க கோட்டை அப்படியே. இது நான் நினைக்கிறேன் ஆரம்ப காலத்தில் இங்கே பாருங்க அந்த கோட்டையிலேயே இங்கே பாருங்க கோட்டையில் அந்த பேர் எழுதி வச்சு டிகேஜி இந்த இதயங்கள் மாதிரி போட்டு அந்த அவங்க மன்னர் மாதிரி கோட்டையில் கட்டி விட தெரியும் தானே. அப்போ இப்படி அந்த இதுகள் மாதிரி இந்த பேர்களை ஒத்த தொழில் NS SS அந்த இதயங்கள் மாதிரி போட்டுக்கொண்டு அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க.
இதில் பாருங்க, ஏகப்பட்ட பெரிய ஒரு நிலப்பரப்பே இப்படி இருக்குது. இப்படி கோண்டாவில இல்லை. உண்மையில சொல்ல போனால் கோண்டாவில குமரகோட்டம் சைட்டெலாம் கொஞ்சம் இணுவில் பகுதியெலாம் கொஞ்சம் சைட்டு காணிகள் இருக்குது. அதுலேயும் உள்ள மரவள்ளி பைத்திய தோட்டங்களான் இருக்குது. இப்படியான தோட்டங்கள் செய்து விவசாயங்கள் செய்கிறதால தான் நாங்கள் இப்போ இந்த அரிசி மழை காலங்களையும் இந்த அரிசிக்கு நாங்கள் பஞ்சம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கான இப்படியான நிலங்கள் விவசாயிகள் பயிர்கள் நடக்கூடிய ஒரு நிலப்பகுதி இருக்கிறதால தான். பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு பிரதேசம், எவ்வளோ ஒரு பெரிய அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், தென்னை தோப்புகளே இருக்குது அந்த பகுதியில். அங்கே அப்படியே தென்னந்தோப்புகள்லாம் அந்த சைட்டிலெல்லாம் தென்னந்தோப்புகள்லாம் பெரிய பெரிய மரங்களை பார்த்துக்கோங்க. தென்னந்தோப்புகள் அப்படியே எவ்வளோ பார்க்க உண்மையாக பார்க்க அழகாக இருக்குது. வாழ்ந்தா இந்த இப்படி ஒரு இடத்துல வாழ வேணும் என்று நான் நினைச்சு கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு தாமரை தோட்டம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை அப்படியே அழுகி கிடக்குது. ஏனோ தெரியலைங்க. தாமரை தோட்டத்தை பாருங்க, அப்படியே அழுகி கிடக்குது. நான் நினைக்கிறேன் அப்படியே இல்லை, அழுகையில் அப்படியே தான் இருக்குது தாமரை தோட்டம். நான் நினைக்கிறேன் இந்த வாய்க்கால் கழிவு நீர்கள் போய் அதுக்குள்ளே போய் சேர்றதாலோ ஏதோ தெரியல. அப்படியே பாருங்க, கொஞ்சம் உலகம் அப்படியே தாமரை தோட்டம் தான், உலகம் அப்படியே தாமரை தோட்டம் தான். இங்கே பாருங்க, பெரிய பில்டிங் இருக்குது. பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய ஒரு தாமரை தோட்டம் அப்படியே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா இந்த முந்திய கல்வெட்டுகள் கல்வெட்டுகள் பொறிச்சு கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரம் நடுவோம் என்ற ஒரு இங்கே பார்த்துக்கொள்ளுங்க இந்த தாமரை தோட்டங்களை. இங்கே தாமரை தோட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு தானாங்க. அப்படியே தாமரை தோட்டம் தான். இந்த பகுதியில் தென்னை மரங்கள் இருக்குது. இங்கே தாமரை தோட்டங்களை பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது தாமரை தோட்டம். உண்மையாக தாமரை பூவே தெரிஞ்சிருக்காது. நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டிக்கொள்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி உண்மையில நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. எனக்கு தான் இனி இதுக்கான சீசன் இன்னும் வரையில நினைக்கிறேன். தாமரை பூ வார சீசன். உண்மையாக ஒரு அழகான பிரதேசம், கவர்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது, பிடிச்சி கொண்டது. பார்த்தீங்கன்னா மக்களே, என்னென்னா உங்களுக்கு இவ்வளோ நாளும் தெரிஞ்சிருக்காது. அலை தாங்கியது, வாய்க்கால் எது, தண்ணி எதுக்குள்ளால எல்லாம் போகிறத நாங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ளால தான் இந்த மழை காலங்களில் அந்த தண்ணிகள் போய் போகிற பகுதி. இப்படி ஒரு பெரிய ஒரு இங்கே பாருங்கோ, நான் காட்டிக்கொள்கிறேன். அப்படியே ஒரு பெரிய ஒரு தேசம். இந்த இடத்தை பார்க்கவே உண்மையில ஒரு ஆசையாக இருக்குது. அப்போ அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு தேசம்தான்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து வந்த வழியில் ஒரு பெரிய ஒரு சரஸ்வதி சிலையை கண்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சரஸ்வதி சிலை இருக்குது. அப்படியே ஒரு நான் வீடெல்லாம் ஒரு கோயிலை பார்த்தீங்கன்னா ஒரு சரஸ்வதி சிலையை மேலே அப்படியே செதுக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மேலே அப்படியே பனை மரங்கள் தோப்பங்கள் அப்படியே இருக்குது. அந்த இடத்த பார்த்துக்கொள்ளுங்க, ஒரு பெரிய ஒரு தேச பகுதி, தேசம்னு சொல்லலாம். அங்கே பார்த்துக்கொள்ளுங்க, அந்த பகுதியிலலாம் என்னென்னா அங்கே மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. அப்படியே பார்த்துங்கன்னா அதில் மாடுகள் மேயுது. அந்த அங்கே அதில் பார்த்தீங்கன்னா அங்கே அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. அதில் அந்த அக்கா அந்த கண்டுகளில் காய்கறிகளை பிச்சு கொண்டிருக்கணும். அங்கே தெரியும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்குத்தான் ஒரு பெரிய ஒரு சூப்பர் இடமா இருக்குது. உழுதெல்லாம் வச்சு கிடக்குது. இங்கே இந்த பகுதியில் உழுது வச்சு கிடக்குது. இடத்து பாருங்க, பெரிய ஒரு ஏக்கர் நில பகுதி என்று இருக்க சொல்லலாம். பார்த்துக்கொள்ளுங்க, என்னென்னா அந்த அக்கா மேலே அப்படியே அங்கே பாருங்கள், புல்லுகளை என்ன செய்து கொண்டிருக்கணும், அந்த புல்லுகளை பிடுங்கி கொண்டிருக்கணும், கண்டுகளை துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். இப்படி ஏகப்பட்ட வேலைகளை அந்த விவசாயிகள் செய்து கொண்டிருக்கணும். இப்படி கஷ்டப்பட்டு தான் நாளுக்கு நாள் அவையுடைய வருமானம், அவையுடைய சம்பள உயர்வு, இது எல்லாமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த இடத்தை பார்த்துக்கொள்ளுங்க, பெரிய ஒரு வயல், பெரிய ஒரு மர்ம குகை என்று சொல்லலாம். மர்ம குகைக்குள்ளே வீடு இருக்கிற மாதிரி சொல்லலாம். பெரிய ஒரு மர்ம குகை மாதிரி தான் பார்க்க தெரியுது. அங்கே பார்த்துக்கொள்ளுங்க, பெரிய ஒரு வயல் பிரதேசம், பெரிய ஒரு சுற்றளவு நிறைந்த ஒரு இடம். இப்போ என்னென்றா இது மருதனாமடத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் சிலை ஒன்றில் இருக்குது. பார்த்துக்கொள்ளுங்க, பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை உண்டு. 7 அடி 8 அடி வரும்போது அடி சொல்ல முடியல. ஒரு பெரிய ஒரு சிலை உண்டு. இதுதான் அந்த மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயில். பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, இதில் ஏகப்பட்ட மரவள்ளி தோட்டம் அப்படியே இருக்குது. பூத்து காய்ச்சி காய் பூ ஒன்றும் பெறாது மரவள்ளியில். மரவள்ளி கிழங்கு தானே. அதில் பார்த்தோம்னா கிழங்குகள் அப்படியே என்ன செய்யுது, இதை கண்டுகளை பிக்க என்ன செய்யும், இந்த கிழங்குகள் என்ன செய்ய முடியாது பார்த்தீங்கன்னா, கிழங்குகளை அந்த கண்டுகளை பிடுங்க அப்படியே கிழங்குகள் என்ன செய்ய முடியாது, அப்படியே கிழங்குகள் மண்ணுக்கு தான் முளைக்கிறது. மரவள்ளிக்க உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்கும் தானே, சின்ன குழந்தைகளுக்கு தான் தெரியாது. குழந்தைகளுக்கும் இப்போ தெரிய வந்துடுது. மரவள்ளி கிழங்கு என்பது மரவள்ளியில் மேலே பூ ஒன்றும் காய் ஒன்றும் வராது. பார்த்தீங்கன்னா இந்த கிழங்குகள்லாம் முளைச்சி வாரது. இது அப்படியே கொஞ்சம் வளர்ந்த பிறகு அப்படியே இந்த இதை கண்ட கிளப்பாக கீழே கிழங்கு வரும். 5-6 கிலோ, 5-6 கிலோ இல்லை, 20 20 50 60 கிலோ கொண்டு வரும். இப்படி ஏகப்பட்ட பெரிய தோட்டமெல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அப்படியே விசாலமான ஒரு தோட்டம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தோட்டம். பார்த்தீங்கன்னா அப்படியே தோட்டங்கள் அப்படியே வரிசையாக நேராக போய்க்கொண்டே இருக்குது. விண்ணை தொடுற அளவுக்கு பெருசாக முளைக்காது, அளவு இந்த அளவு தான். என்னமோ சொட்டு வளர ஒன்று நினைக்கிறேன். இந்த மேகங்களுக்கு கண்டுகளை பார்க்கவே உண்மையாக குளிர்ச்சியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய தோட்டங்கள் வச்சு கிடக்கு. வெங்காய தோட்டங்கள் அவ்வளோ வெங்காயம்தான். அது வெங்காய தோட்டங்கள் அப்படியே கிடக்குது. ஏகப்பட்ட காணி இருக்குது. இதில் பெரிய நிலப்பரப்பில் ஒரு பெரிய பெரிய பரப்பு காணி. இங்கே வெளியே பாருங்க, இதெல்லாம் எங்கே இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீர்கள். இணுவில்லான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா இந்த விவசாயிகள் பாவம், உண்மையில் ஒரு பாவம் வருத்தத்துக்குரிய நிகழ்ச்சி தான். இங்கே இந்த கஷ்டப்பட்டு களைச்சி போய் எல்லாம் இருக்கி தேத்தண்ணி குடிச்சு கொண்டு களைப்பில் பார்த்தீங்கன்னா இருக்கிறார்கள். இவ்வளோ பரப்பும் காணி வேலுக்கண்டு இல்லை. ஒரு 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 பகுதியைத்தான் ஒரு ஒரு எடுப்பாங்க. இங்கே காணியை ஏகப்பட்ட பெரிய பரப்பு காணி. இந்த தென்னந்தோப்புகள் அப்படியே பெரிய பரப்பு காணிகள்லாம். இப்படியான காணிகள் இந்த இனி வாங்குறேன்டா கஷ்டம். இது முந்தி அங்கால பகுதியில் அந்த காணிகள் வாங்கியிருப்பாங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வெங்காய கண்டு அப்படியே பார்க்கவே அம்மையாக ஆசையாக இருக்குது.
வெங்காய கண்டை பாருங்க. இதுக்கு மரவள்ளி தோட்டம், மரவள்ளி மாதிரி தான் அப்படியே இப்படியே பிடுங்கி எடுக்கிறது தான் அடி விட்டு கிளறி. உண்மையில பார்க்கவே பச்சை பசலை நாங்கள் ஒரு நாடு மாடுகளை மேய்ச்சி கொண்டு கொண்டு போகிறார். உண்மையாக ஒரு சூப்பர் ஐடியா, எனக்கு பிடிச்சி கொண்டது. அங்கே அப்படியே வெங்காய கண்டு தான் அப்படியே நல்லா இருக்குது. வீடியோ பார்க்கவே நல்லா இருக்குதுண்டா. நீங்களும் இப்படி ஒரு காணி தோட்டங்கள் வச்சுருந்தா இப்படியான மரக்கறிகளை வச்சு வெங்காயங்கள் மரவள்ளிகளை வச்சு நட்டு முளைக்க வச்சு பயன்படுறது லாபம் வந்து நான் நினச்சி கொள்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அது போல் நீங்கள் செய்து கொள்ளுங்க.